வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் சோம்பேறி தக்காளியும் தாங்க. காலையில் வச்ச சாம்பார் இருக்குது, அதனால் லைட்டாக தக்காளி கூட்டு மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த இட்லி சட்டி பாருங்களேன், குட்டியாக அழகாக இருக்கும். ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக விளக்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, குட்டியாக இருக்கிறதுனால. அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகே, தக்காளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, வெறும் பச்சை மிளகாவும் தக்காளியும் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். வடைச்சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெயும் கடுகு, அதுக்கப்புறம் கடுகு வெடித்ததும் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுருங்க. நல்லா பச்சை மிளகா எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டு மூடி வச்சுருங்க. சிம்லேயே வச்சுருங்க, அப்போ தான் நல்லா வேகும். ஃபுல்லாக வச்சுட்டா பிடிச்சிரும். சிம்லேயே வச்சு மூடி போட்டு வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா அதுவாகவே மசிஞ்சிரும். கரண்டி விட்டு மசித்தோம்னாலே நல்லா கடையல் மாதிரி வந்துடும். சாம்பாருக்கும் இதுக்கும் நல்லா இருக்குங்க சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இந்த வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி எல்லாம் வதக்கி சட்னி செய்கிறதுக்கு இப்படி செஞ்சுட்டு போயிடலாம், நல்லா தான் இருக்கும். டைம் ஆயிடுச்சுன்ற சுச்சுவேஷனில் வெறும் இட்லி வெறும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா கூட நல்லா தாங்க இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.